வணக்கம், இது உங்க Tamil Trends. அடுத்த 6 மாதம் மழைக்காக ஏங்க போகிறோம். தமிழ்நாடு வெதர்மேன் கொடுத்த புதிய அப்டேட். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து வருகிறது. இதனால் இன்று மற்றும் நாளை தமிழகத்தின் சில பகுதிகளிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அந்த வகையில் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல், தெற்கு ஆந்திர, வட தமிழக கடலோர பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக படிப்படியாக வலுவிழந்து வருகிறது. இதனால் நேற்று சென்னை உள்ளிட்ட இடங்களில் மிதமான மழை பெய்தது. இன்று மற்றும் நாளை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 26 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 23லிருந்து 24 செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தனியார் வானிலை ஆய்வாளர் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த நிலையில் 2001, 2003, 2022 மற்றும் தற்பொழுது 2024 கிறிஸ்துமஸ் தினங்களில் அபூர்வமாக மழை பெய்துள்ளதாக கூறினார். கடந்த 25 வருடங்களில் கிறிஸ்துமஸ் தினத்தன்று 4 முறையாக மழை பெய்துள்ளதாக கூறினார். மேலும் சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய மழை பெய்யும் என தெரிவித்துள்ளார். பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம் ஆகிய வட கடற்கரை பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யும் எனவும் குறிப்பிட்டார். கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருச்சி, திண்டுக்கல், சிவகங்கை, நாமக்கல் போன்ற உள் மாவட்டங்களிலும் மழை பெய்யும் என தெரிவித்தார். இந்த மழையை அனுபவியுங்கள், இனி அடுத்த 6 மாதங்களில் மழைக்காக ஏங்குவோம் எனவும் இந்த தாமதமான பருவமழையை கொண்டாடுவோம் எனவும் வெதர்மேன் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.